திருப்பரங்குன்றம் தீபத்தூண் வழக்கில் பரபரப்பு தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்தார். இதற்கு எதிராக தமிழக அரசு மற்றும் தர்கா நிர்வாகம் தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனையடுத்து தீபம் ஏற்றலாம் என்பது உறுதியாகியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தூணில் தீபம் ஏற்றும் போது பொதுமக்களை அனுமதிக்க கூடாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தீபமேற்றும் போது யாரை அனுமதிக்கலாம் என காவல்துறை, தொல்லியல் துறை, தேவஸ்தானம் முடிவு செய்யலாம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் தீபம் ஏற்றுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்பது அர்த்தமற்றது எனவும், பொது அமைதிக்கு ஏற்பட்ட பிரச்சினைக்கு அரசே காரணம் எனவும் திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் மேல்முறையீடு வழக்கில் உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வு கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த தீர்ப்பை வரவேற்கும் விதமாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கையை வெளியிட்டார். மேலும் ஒவ்வொரு முருகன் கோவிலிலும் வீடுகளிலும் விளக்கு ஏற்றி தமிழகம் முழுவதும் பொதுமக்கள் கொண்டாட வேண்டும் என அறிவித்திருந்தார். அந்த வகையில் திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியில் உள்ள முருகன் கோவிலில் விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பில் விளக்கு ஏற்றி உயர்நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்கும் விதமாக வழிபாடு நடத்தினர்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.